பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இந்த அமர்விலே இஸ்லாத்தை பற்றி சிறிய ஒரு குறிப்பு உங்களுக்கு தரலாம் என நினைக்கிறேன். இஸ்லாம் என்றால் என்ன, அதிலே அடங்கி இருக்கின்ற சில விடயங்களை பற்றிய சுருக்கம் உங்களுக்கு தரலாம் என நினைக்கிறேன். நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையிலே யோசித்திருக்கிறோம் அல்லது யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் இந்த உலகத்திலே ஏன் இருக்கிறோம், இந்த உலகத்திலே ஏன் படைக்கப்பட்டோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதற்கு சிறந்த பதிலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திரு அருள்மறையாம் திருமறையிலே வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின் என்ற இனத்தையும் என்னை வணங்குவதற்கே அன்றி நான் படைக்கவில்லை என்று சொல்லுகிறான். சிறந்த பதில். இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே நம்மை படைத்ததன் நோக்கத்தை நம்மை படைத்த வல்ல இறைவன் அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறான். எனவே இந்த வாழ்க்கையிலே நாம் படைக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றினோமா? இதுதான் நாம் நம்மை கேட்க வேண்டிய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்மை படைத்தவன் ஒருவன், அவனே சகல வல்லமையும் சக்தியும் உடையவன் என்பதிலே கருத்து வேறுபாடு கிடையாது. அந்த படைத்த ஒருவனை வணங்க வேண்டும், அவனை மாத்திரம் தான் வணங்க வேண்டும் என்பதும் நாம் அறிவுபூர்வமாக அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். நம்மை படைத்தவனை விட்டுவிட்டு வேறு நாமாக உருவாக்கி கொண்ட சில விடயங்களை, சில சில சிலைகளையாக இருக்கலாம் அல்லது நாம் வடித்த உருவங்களாக இருக்கலாம், இவைகளை வணங்குவது நம்முடைய புத்திக்கு எட்டுகிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாமாகத்தான் இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த இஸ்லாம் என்றால் என்ன நாம் ஒவ்வொருவரும் கொஞ்சம் தெரிந்திருக்க வேண்டும். அடுத்த மதங்களை மார்க்கங்களை பற்றி தெரிந்திருப்பதில் தவறு கிடையாது. இந்த இஸ்லாத்தின் தாரகை மந்திரமாக இருக்கக்கூடிய கலிமா என்று சொல்லுவோம் நாம். அதற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், இதுதான் கலிமா. இதன் அர்த்தத்தை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டும். இதன் அர்த்தம் உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியான கடவுள், இறைவன், நாயன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் கிடையாது. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஆவார்கள் என்று ஈமான் கொள்வது, நம்புவது, சாட்சி சொல்லுவது, இதுதான் இதனுடைய அர்த்தம். இந்த வசனத்திற்குள் தான் முழு இஸ்லாமுமே அடங்கி இருக்கிறது.
அதிகமான சகோதரர்களிடத்திலே ஒரு எண்ணம் இருக்கிறது, இந்த இஸ்லாம் என்று சொன்னால் இது ஒரு புதிய மார்க்கம், இன்றைக்கு ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் வந்த மார்க்கம், இதைவிட பழைய மார்க்கங்கள் எவ்வளவு இருக்கிறது என்று சிலர் எண்ணம் கொள்கிறார்கள். அந்த எண்ணம் தவறான எண்ணம். இஸ்லாம் என்பது உலகில் முதல் மார்க்கமாக இருக்கிறது. இறைவன் முதல் மனிதை மனிதனை படைக்கின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுவோம், அவர் ஒரு முஸ்லிமாகத்தான் இருந்தார். இஸ்லாம் என்றால் ஒரே இறைவனை வணங்க வேண்டும், அவனுக்கு அடிபணிய வேண்டும். காலத்துக்கு காலம் தூதர்கள், இறை இறை நேசர்கள், இறை தூதர்கள் வந்து வந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய காலம் முடிகின்ற பொழுது, அவர்கள் மரணிக்கின்ற பொழுது, அல்லது அடுத்த தூதர் வருகின்ற பொழுது அவர்கள் கொண்டு வந்த அந்த சட்டங்கள் காலாவதியாகி விடுகிறது. இப்படியாக இஸ்லாமிய மார்க்கத்திலே நான் சொன்னது போன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் அடம் என்று சொல்லுவோம் அவர் இங்கிலீஷிலே, ஆங்கிலத்திலே, ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் நிறைய தூதர்கள் வந்திருக்கிறார்கள். அதிலே Abraham, Moses, Noah, Jesus, Isa அலைஹிஸ்ஸலாம் என்று நாம் அரபியிலே சொல்வோம். இவர்கள் அனைவருமே இஸ்லாமிய மார்க்கத்திலே அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதர்கள். அதிலே இறுதியாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். எனவே இறைவனின் இறுதி நபியாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அவருடைய காலத்திலே இருக்கின்ற மனிதர்கள் அவரை பின்பற்றுவது, முஹம்மது நபி அவர்கள் கொண்டு வந்த சட்டத்திட்டங்களை எடுத்து நடப்பது, அவர் காட்டி தந்த வழிமுறையிலே இறைவனை வணங்குவது கடமையாகிறது. நாம் உலக உதாரணங்களை நிறைய பார்க்கலாம். விளங்குவதற்காக ஒரு உதாரணம் சொல்லுவதாக இருந்தால், ஒரு மனிதனுக்கு எல்லா வசதியும் இருக்கிறது. அவன் வீட்டிற்கு ஒரு பொருளை வாங்கப் போகிறான் என்றால், அவன் அன்றைய தினத்திலே அவனுக்கு வசதியும் இருக்கிறது, அன்றைய தினத்திலே லேட்டஸ்ட் மாடல் எதுவோ அதைத்தான் வாங்க ஆசைப்படுவான். எனவே மார்க்க விடயத்தில் மாத்திரம் இறைவன் இறுதியாக அனுப்பிய நபியை பின்பற்றாமல் நம்முடையது பழையது, நம்முடைய தூதர் பழையவர் அப்படி என்று முடிவெடுப்பது புத்திக்கு படாத ஒரு விடயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதியாக முஹம்மது நபியை அனுப்பியிருக்கிறேன் என்று அவனுடைய மறை திருமறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த முஹம்மது நபி அவர்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்ட மறை இறை வேதம் குர்ஆனாக இருக்கிறது. இந்த குர்ஆனிலே நிறைய அது உண்மை என்று சொல்வதற்கு நிறையவே ஆதாரங்கள் இருக்கிறது. எனவே நம்முடைய சகோதரர்கள் அனைவரும் ஒரு குர்ஆனை ஒரு முறையாவது படித்து பார்க்க வேண்டும், வாசித்து பார்க்க வேண்டும். அதிலே இறைவன் நமக்கு எதைத்தான் என்னதான் சொல்லுகிறான் என்பதை அறிய வேண்டும் என்று அன்பாய் வேண்டிக் கொண்டவனாக இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவரும் குர்ஆனை வாழ்வில் ஒரு முறையாவது வாசித்து அதிலே நம் இறைவன் நம்மை படைத்தவன் நமக்கு எதை சொல்லுகிறான் என்பதை அறிந்து அது உண்மை என்றிருந்தால் அது உங்களுக்கு விளங்கும். வாசிக்கின்ற போதே உங்களுக்கு விளங்கும், இதைத்தான் இறைவன் சொல்ல வருகிறான், இதுதான் உண்மையான மார்க்கம் என்றிருந்தால் அதை ஏற்றுக்கொள்வதிலே ஒரு போதும் நீங்கள் பின்வாங்கக்கூடாது. உங்களை படைத்த இறைவனை விட்டுவிட்டு நீங்கள் படைத்த நீங்கள் செய்த கடவுளை வணங்குவது ஒரு போதும் உங்களை படைத்த இறைவனுக்கு விருப்பமானதாக இருக்காது. எனவே நீங்கள் ஒவ்வொருவரும், நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை படைத்த அது அந்த ஒரே இறைவனை வணங்குவதற்கு அவன் நமக்கு அருள் பாலிப்பானாக.